வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இப்போ எல்லோரும் கண்கள் மூடி அமைதியாக உட்காருங்க. நான் சொல்கிற கதையை மட்டும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருங்க, சரியா? கடவுள் வந்து உலகத்தை படைச்சாராம். மொதல் வந்து மரம் செடி கொடி எல்லாத்தையும் படைச்சிட்டு நமக்கு தேவையானது பஞ்சபூதங்களே படைச்சாராம். நிலம், நீர், நெருப்பு, காற்று சொல்லலையா, எல்லாத்தையும் படைச்சிட்டு அப்புறம் ஓரறிவிலேருந்து ஒன்று ஒன்றா படைச்சாராம். படைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஜீவனுக்கும் அந்த காலங்கள் நிர்ணயிப்பாங்களே, இத்தனை வருஷம் வாழணும்னு. அப்போ அவர் என்ன செஞ்சாராம், மிருக எல்லா விலங்கு எல்லா உயிரினங்களும் இருந்துச்சாம். அப்போ கூப்பிட்டு அவர் என்ன பண்ணாராம், ஒரு ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அவருடைய அவங்களுடைய வாழ்நாள் வந்து இவ்வளோ தான் சொல்லிக்கிட்டு இருந்தாராம். மொதல் என்ன சொன்னாரா, கழுதை கழுதைக்கு வந்து உன்னுடைய வாழ்நாள் ஐம்பது வருஷம் சொன்னாராம். எத்தனை வருஷம்? ஐம்பது வருஷம் சொன்னோன்னே அது என்ன சொல்லிச்சான், எனக்கு ஐம்பது வருஷம் வேணாம், நான் இருபது வருஷம் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு அது போதும்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டாராம். அப்புறம் நாயை கூப்பிட்டாராம். நாய்க்கு வந்து எத்தனை வருஷம் சொன்னார்? முப்பது வருஷம். நாய்க்கு எத்தனை வருஷம் சொன்னார்? முப்பது வருஷம். முப்பது வருஷம் சொல்லி நீ இந்த முப்பது வருஷம் வாழணும் அப்படின்னு சொன்னதுக்கு அது சொல்லிச்சான், எனக்கு அவ்வளோ நாளாக வாழ பிடிக்கல, எனக்கு நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கொடுங்கன்னு சொன்னாராம். எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம் சொல்லாமல் சரின்னு சொல்லிட்டாராம். அடுத்து குரங்கு கூப்பிட்டாராம். குரங்கு கூப்பிட்டு உனக்கு வாழ்நாள் வந்து இருபது வருஷம் சொன்னாராம். எத்தனை வருஷம்? இருபது வருஷம் சொன்னோன்னே அந்த குரங்கு என்ன சொல்லிச்சான், எனக்கு இருபது வருஷம் வாழலாம் பிடிக்கல, எனக்கு பத்து வருஷம் கொடுங்கன்னு சொன்னாராம். எத்தனை வருஷம்? ஆ சரி. இப்போ வந்து கழுதையிலேருந்து எத்தனை வருஷம் லெஸ் ஆகுது? ஐம்பது வருஷத்தில் இருபது வருஷம் போச்சுன்னா முப்பது வருஷம். நாய்க்கு எத்தனை வருஷம்? பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு கழிச்சோம்னா பதினஞ்சு வருஷம். முப்பதுலேருந்து பதினஞ்சு கழிச்சிங்கன்னா பதினஞ்சு. குரங்குல பத்து வருஷம் கழிச்சிட்டிங்கன்னா எத்தனை வருஷம்? பத்து வருஷம். அப்போ மனிதனை கூப்பிட்டு உனக்கு வாழ்நாள் இருபது வருஷம் சொன்னாரா. எத்தனை வருஷம்? இருபது. உடனே மனுஷன் சொன்னானா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அந்த கழுதைக்கு கொடுத்த முப்பது வருஷத்தையும் நாய்க்கு கொடுத்த பதினஞ்சு வருஷத்தையும் குரங்கு கொடுத்த பத்து வருஷத்தையும் சேர்த்து எனக்கு கொடுங்க சொன்னானா. என்ன சொன்னானா? குரங்கு, கழுதை, நாய், குரங்கு. அப்போ மனுஷன் வந்து எத்தனை வருஷம் வரை மனிதனாக வாழ்கிறான் தெரியுமா? கடவுள் நமக்கு எத்தனை வருஷத்தை நியமிச்சார்? இருபது வருஷம். எத்தனை வருஷம்? இருபது வருஷம். இருபது வருஷம் எல்லோரும் மனிதனாக வாழ்கிறோமா? எல்லோரும் உங்களை சேஃபாக பார்த்துக்கிறாங்க. படிக்கிற வரைக்கும், வேலைக்கு போகிற வரைக்கும் யார் பார்த்துக்கிறா? அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்க. மனிதனாக வாழ்கிறானா? அதுக்கடுத்து இருபது வருஷத்துக்கு என்ன ஆகிறாங்க? கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களா? அந்த முப்பது வருஷம் எப்படின்னா ஆகுது? கழுதையா பொதி சுமக்கிறானா? சுமக்கிறானா? முப்பது வருஷம் பொதி சுமக்கிற வாழ்க்கை தானேப்பா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? குடும்பத்துக்காக நம்ம என்ன செய்யணும்? கஷ்டப்படுறாங்க, ஆணோ பெண்ணோ. அடுத்து என்ன ஆகிப்போச்சு? பதினஞ்சு வருஷம் நாய்ட்டு வந்து வாங்கினாலா காவை காக்குறாங்க. பிள்ளைகள்லாம் பெருசாச்சுன்னா என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா காவல் காக்குறாங்களே, பிள்ளை ஏதாவது போயிடக்கூடாது, பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. அப்போ முப்பது வருஷம் கழுதையாக பொதி சுமக்கிறேன், பதினஞ்சு வருஷம் நாயாக காவல் காக்குறேன். அதுக்கடுத்து என்ன ஆகி போச்சு? பிள்ளையெல்லாம் கட்டி கொடுத்து பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க. இப்போல்லாம் என்ன சொன்னாங்கன்னா கூட்டு குடும்பம் அப்போ வாழ்ந்தாங்க. இப்போல்லாம் என்ன ஆகி போச்சு? எல்லோரும் தனி குடும்பமாக போயிட்டாங்கல்ல. அப்போ என்ன ஆகி போச்சு? பெற்றவங்க குரங்கு மாதிரி ரெண்டு பிள்ளை இருந்துச்சுன்னா ஒரு மையன் வீட்டில் பதினஞ்சு நாள் இங்கே, இன்னொரு மையன் வீட்டில் பதினஞ்சு நாள் இங்கே, மாறி மாறி போகிறாங்களா? அந்த கடைசி பத்து வருஷம் எப்படி ஆகி வாழ்கிறாங்க? குரங்கு மாதிரி தாவி தாவி வாழ்கிறாங்க. அப்போ கடவுள் நம்ம கொடுத்த பதினஞ்சு வருஷமே போதும்னு நினச்சிருந்தோம்னா எப்படி வாழ்ந்துருக்கலாம்? மனிதனாக வாழலாம். பேராசை பெரு நஷ்டம். அதுக்கு தான் அந்த க கதை, சரிங்களா? நமக்கு நூற்றி இருபது வருஷம் கடவுள் கொடுத்தாரு. ஆனால் இது வந்து ஒரு நம்மளுடைய விளக்கத்துக்காக, அதாவது நம்ம வந்து ஆசையை எது எது பட படுறதுனால என்ன நஷ்டங்கிறதுக்காக ஒரு நகைச்சுவையான ஒரு கதை, சரிங்களா? உண்மையிலே நடக்கக்கூடியது அதுதானே. இருபது வருஷம் தான் நம்ம ஹாப்பியாக வாழ்கிறோம் எல்லாருமே. அதுக்கு மேலே கல்யாணம்னு ஒன்று ஆன பிறகு என்ன ஆயிடுறாங்க? கஷ்டம் தான் படுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க? பாதுகாக்கிற குழந்தைங்களை. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க? அவங்களுடைய சுய எல்லாத்தையும் கௌரவத்தையும் இழந்து மய வீட்டில் வாழ்கிறாங்க. இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சு? வசதி வாய்ப்பு இருக்கவங்க முதியோர் இல்லத்தில் அலை போய் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. இதுதான் உண்மையான வாழ்க்கை. அப்போ இருக்கும்போது எப்படி வாழணும்? மகிழ்ச்சியாக ஹாப்பியாக வாழணும், சரிங்களா? வாழ்வீங்களா? இந்த பருவத்தில் நல்லா உங்களுக்குள்ள விஷயங்களை நல்லா படித்து நல்ல வேலை பார்த்து நல்ல ஒரு வருமானத்துக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட அவசியம் கிடையாது, ஓகேவா? அப்போ உங்களுடைய கடமை என்ன? இந்த இருபது வருஷங்கிறது பொற்காலம். அந்த பொற்காலத்தை நீங்கள் எப்படி மாற்றிக்கணும்? பயனுள்ள முறையில் மாற்றிக்கணும். உங்களுக்கு வந்து படிப்பு மட்டும் கிடையாது, உங்களுடைய தனித்திறமை நிறையா இருக்குது. அதை தனித்திறமையில் வளர்த்துக்குங்க. இப்போ யோகா மாதிரி கராத்தே மே இந்த ஸ்கூல் நிறையா உங்களுக்கு வந்து உங்களுடைய எக்ஸ்ட்ரா வந்து உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வளரணுங்கிறக்காக நிறைய பயிற்சிகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடைமுறை கொண்டு வாங்க. படித்த எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆக முடியாது, சரிங்களா? யாரோ ஒருத்தர் தானே ஆக முடியும். யாரோ ஒருத்தர் தானே ஒரு ஊருக்கு கலெக்டர் ஒருத்தர் தானே இருக்க முடியும். மற்றவங்களாம் நம்மகிட்ட திறமை திறமை இருக்குது, ஆனால் ஒருத்தர் தானே ஆக முடியும். அப்போ நமக்கு உள்ள தகுதியை வளர்த்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளே நிலைப்படுத்திக்கணும், சரிங்களா? செய்வீங்களா? ஓகேவா? கிளாப் பண்ணிங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.
உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.